வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு கூடும். திறமை மதிக்கப்படும். உழைப்பாளர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். துணிச்சலாக செயற்படுவீர். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வியாபாரத்தை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். ரிஷபம், யோகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை முடியும். பெரிய மனிதர்கள் ஆதரவால் எண்ணம் பூர்த்தியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உறவினர்கள் உதவி கேட்டு வருவர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானம் உயரும். மிதுனம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தையும் புதிய முயற்சிகளையும் தள்ளி வைப்பது நல்லது. வீண் பிரச்சினை தேடி வரும். மறைமுக தொல்லையால் மனம் குழப்பமடையும். நிம்மதிக்கு கோயிலுக்கு சென்று வருவீர்கள். சந்திராசிரமம் தொடர்வதால் அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி இழுபறியாகும். மனம் சோர்வடையும். கடகம், முயற்சிகளில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தம்பதிக்குள் இருந்த பிரச்சினை விலகும். சந்திராசிரமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். மனக்குழப்பம் நீங்கும். செல்வாக்கு உயரும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் வேலை நடக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். சிம்மம், ஆதாயமான நாள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். ஆரோக்கியம் சீராகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். எதிர்பார்ப்புடன் செய்த வேலையில் லாபம் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் சமாதானம் பேசுவர். இழுபறியாக இருந்த பிரச்சினைக்கு பேசி தீர்வு காண்பீர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். லாபம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி உண்டாகும் நாள். கன்னி, செல்வாக்கு உயரும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவுக்கு வரும். நிதிநிலை உயரும். நம்பிக்கையுடன் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மனதில் ஏற்பட்ட பயம் போகும். எதிர்பார்த்த பணம் வரும். துலாம், உழைப்பு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயற்பட்டாலும் முடிவு இழுபறியாகும். பண நெருக்கடியால் சங்கடத்திற்கு ஆளாவீர். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். திட்டமிட்டிருந்த வேலையை ஒத்தி வைப்பீர்கள். வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். திட்டமிட்டு செயற்படுவது நல்லது. விருச்சிகம், முன்னேற்றமான நாள். சூழ்நிலை அறிந்து செயற்படுவீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். செயல்களில் ஏற்பட்ட தடை நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகுவர். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். திறமை மதிக்கப்படும். மற்றவரால் முடிக்க முடியாத வேலையை செய்து முடிப்பீர். தனுசு, லாபமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். நினைப்பது நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர். உங்கள் செயல் வெற்றியாகும். வருமானம் உயரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்.
மகரம், வரவால் வளம் காணும் நாள். மனக்குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். நினைத்ததை சாதிப்பீர். நேற்றைய பிரச்சினை முடிவுக்கு வரும். செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயற்பட்டு முயற்சியில் லாபம் காண்பீர். வெளியூர் பயணம் லாபம் தரும். பணிபுரியும் இடத்தில் வேலையில் கவனம் அவசியம். வியாபாரத்தில் சில பிரச்சினை தோன்றும். அலைச்சல் உண்டாகும். கும்பம், குழப்பமான நாள். முயற்சியில் எதிர்பார்த்த தடைகளை சந்திப்பீர். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். கவனம் சிதறும். வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். உங்கள் வார்த்தைகளால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர். சிந்தித்து செயற்படுவது நல்லது. மீனம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். நண்பர்கள் உதவியால் வேலைகள் நடக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். நேற்று எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தினர் பாராட்டுக்கு ஆளாவீர். மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். நினைப்பது நிறைவேறும். பொருளாதார நிலை உயரும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.